ஹரி ஓம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராரணே ராமநாம வராரணே ஓம் நமேதி. அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் சுபம் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட் மற்றும் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம் இது அனைத்தும் பார்க்கப்படும். தேவைப்படுவோர் என்னுடைய நண்பருக்கு கான்டாக்ட் செய்வோம். 9994492156. இன்றைய ஒரு தகவல், அனைவரும் இந்த ஏழரை நாட்டு சனி, அதுக்கப்புறம் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இது போன்ற சனிகளுக்கு சனி பயிற்சி ஆகிற போது பயப்படுறீங்க எல்லோரும். இதை வந்து யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு அடியேன் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்மையானவர். அதனால் அவருடைய வேலையை அவர் செஞ்சிட்ருப்பார். யாரும் எந்த தப்பும் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அவருடைய வேலையை அவர் நீட்டாக செய்வார், எந்த பிரச்சனையும் இல்லாமல். தப்பு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சனி பகவான் பயப்படணும், மற்றபடி வேறு யாரும் பயப்பட தேவையில்லை. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு நிவர்த்தி, இந்த தெருவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெருக்கூட்டுறவங்க, இந்த மாதிரி க்ளீனர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, ஸ்வீப்பரு, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோடியாக ஒரு செப்பல் வாங்கி தானம் செய்யணும். இதுதான் பரிகாரம். அதை செஞ்சீங்க அப்படின்னா அனைவருக்கும் நிவர்த்தியாகும். நன்றி, நமஸ்காரம். ஜோதிடம் பார்ப்பவர்கள் அடியேனை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.